Hi friends, welcome to Jeeva's Garden. பாருங்கள், கோவக்காயில் நிறைய சத்து இருக்குது. நம்ம வந்து நம்ம ஃபுட்டில் வந்து நம்ம கோவக்காய், பாவக்காய் எல்லாம் சேர்த்துக்கணும். இன்னும் அதலக்காயின்னு சொல்லி ஒரு கிழங்கு இருக்குது. அதுலேயும் இப்படி தான் பாவக்காய் போல் காய்க்கும். அதையும் நம்ம சாப்பிடலாம். இதை வந்து பொரியல் பண்ணி சாப்பிடலாம், ஊறுகாய் பண்ணி சாப்பிடலாம், அப்படி பச்சையாகவே சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இது வந்து எனக்கு ரொம்ப நாளாக வாங்கி வச்சு பார்த்தேன், இருந்து வரல. இப்போ ஒரு ஃப்ரெண்டு தந்தாங்க. அப்படியே நல்லா தழுத்து அதிலே நிறைய காய் வந்திருக்கு பாருங்கள். இது ஈஸியாக நம்ம மாடியில் வளர்க்கலாம். இது ஒரு 15 பை 15 பாட்டில் தான் வச்சுருக்கேன். பாருங்கள், அது கூட எல்லாம் உள்ள பூவிலே பாருங்கள், அதுக்கு காய் பூவிலே வந்துருக்கு பாருங்கள். சர்ப்ரைஸாக இன்னைக்கு பார்த்தா நிறைய காய் இருக்குது. God grace, thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.